Hi viewers, welcome to Chinnakka Samayal. பொடியாக நல்லா அழம்பி எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கின உருளைக்கிழங்கு இல்லை அப்படியே பாதி பாதியாக கூட நறுக்கி எடுத்து போட்டு குக்கரில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அதை என்னவா நம்ம செய்ய போகிறோன்னு பாருங்கள். கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு இதையெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்துட்டு இது நல்லா வறு கடலப்பருப்பும் உளுத்த பருப்பும் நல்லா வறுக்கட்டும். வறுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா அது பொடியாக நறுக்கின அல்லது நீல வாக்கில் நறுக்கின ஏதாவது வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று பொடியாக நறுக்கணும், ரொம்ப பொடியாக இருக்கணும், இல்லை நல்லா நீல வாக்கில் நறுக்கணும். நான் வந்து நல்லா நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். வெங்காயம் நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு அந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம மசிச்சு நம்ம செய்ய தேங்காயெல்லாம் போட்டு நம்ம வணக்கி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்படி செய்து சாப்பிட்டு பார்த்தோம்னாக்கா அந்த டேஸ்ட்டு ப்ளஸ் பார்த்திங்கனாக்கா நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே விட மாட்டோம். உருளைக்கிழங்கு அந்த இது பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியே விடாமல் அப்படியே பண்ணுறதுனால அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாது. நல்லா வெங்காயம் கண்ணாடி திட்டத்துக்கு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், பச்சை கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். இந்த நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதுக்கு காஞ்ச மிளகாய் பயன்படுத்துறதா இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஆனால் பச்சை மிளகாய் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால் வந்து பச்சை மிளகாய் பயன்படுத்துங்க. இது வந்து மிளகாத்தூள் கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் தான் பயன்படுத்தியிருக்கேன். பச்சை மிளகாய் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வந்து வணக்கிடலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தே இது உருளைக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக, அதிகமாக வேண்டாம். அதிகமாக போட்டோம்னாக்கா டேஸ்ட் அப்படியே மாற்றிடும். அதில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு தக்காளி எடுத்து போட்டு நல்லா தக்காளியோட அந்த பச்சை வாசன்றதை விட அந்த தோல் பிரிய வர பிரிஞ்சு எண்ணெய் இருக்கிற வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கலாம். தக்காளியோட மொத்தமான அந்த பச்சை வாசம் போயிடணும். அந்த அளவுக்கு தக்காளியை வந்து மூடி போட்டு மூடிட்டு நல்லா வதக்குங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா அந்த மூடி போட்டு நம்ம வதக்கிட்டு இப்போ நம்ம மூடி போட்டோம், தக்காளியும் நல்லா வதங்கிட்டுருக்கோம். இருந்தாலும் இந்த இன்னும் இன்னும் நல்லா வதங்கி அந்த அந்த தக்காளியோட தோல் பிரிஞ்சு பச்சை வாசம் போயிட்டு அது நல்லா இறுகமான ஒரு சூழல் வரணும்னா நம்ம வந்து முதல்ல வந்து கொஞ்சம் உப்பு போட்டுடணும். அது கல் உப்பாக இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் சிறப்பானது. கல் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் கூட மூடி போட்டு வைக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், அந்த அந்த கல் உப்பு நம்ம போட்டோம்னாக்கா நல்லா அந்த கரைசல் கரைசல் வந்து கொஞ்சம் கரைஞ்சி நமக்கு கூடுதலான ஒரு தண்ணி, அந்த தக்காளியோட தண்ணி நமக்கு கிடைக்கும். அதனால் இப்போ நல்லா மூடி போட்டு வச்சிட்டோம்னாக்கா நல்லா வந்து பாரு கொத கொதன்னு கொதிச்சு அந்த தக்காளி நல்லா வதங்கிட்டு அந்த பச்சை வாசம் சுத்தமாக போயிடும். பச்சை வாசமே இருக்காது. தக்காளி அந்த இறுகி நிற்கும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டிருக்கிறதுனால அதுவும் நல்ல ஒரு சுவையான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சாப்பிடும்போது அமையும். பாருங்கள், தக்காளி போட்டு நல்லா வணக்கியாச்சு. தக்காளியோட அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பூ போல் திருவுண தேங்காவையும் இதில் போட்டுருங்க.
போட்டு நல்லா வதக்கணும். அதாவது வத நல்லா வதத்து வறுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்களா, வறுக்கிறது வேறு வதக்கிறது வேறு. வத வதக்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த தேங்காவோட பச்சை வாசம் போயிடும். இப்போது இந்த தேங்காய் நம்ம போட்டு பண்ணோம் இல்லையா, இந்த கலவை இதுக்கு தேவையான அளவுக்கு தேவைப்பட்ட மறுபடியும் கூட ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து போடல. தக்காளி அந்த அருமையான ஒரு பதத்தில் இப்போ இந்த கிரேவி அப்படியே நிற்கிதுங்க மசால். இப்போது தக்காளி, தேங்காய், பச்சை மிளகாயெல்லாம் கூடுதலான ஒரு சுவையோடு வந்து நிற்கிது. நிற்கும்போது கடைசி கட்டமாக வந்து நம்ம வழக்கமாக வந்து எல்லாருமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா தான் கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்குவோம். நம்ம இதில் வந்து கொத்தமல்லியை முதல்லே போட்டு வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு வேக வச்சு பொடியாக மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு இருக்குது இல்லையா, அதை அப்படியே போட்டு தண்ணின்னு எதுவுமே பயன்படுத்தாமல் அப்படியே போட்டு மேலே கீழே கிளறிடுங்க. உருளைக்கிழங்குக்கு வேணால் நம்ம வந்து சால்ட் சில நேரங்களில் குறைவாக கூட இருக்கலாம் இல்லையா, நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு தான் சால்ட்டு போட்டிருக்கோம். நல்லா அந்த உருளைக்கிழங்கை நல்லா மேலே கீழே நல்லா கிண்டி கிளறி நல்லா அந்த மஸ் கலவையெல்லாம் மசாலா எல்லாம் வந்து எல்லாமும் ஒன்றா கலந்து நிற்கிற மாதிரி கலரிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு இறக்கிட்டு, இது பார்த்திங்களா இந்த உருளைக்கிழங்கு பொரியல் அப்படியும் சொல்லலாம். ஆனால் நான் உருளைக்கிழங்கு மசிச்சு தான் செஞ்சுருக்கேன், வேக வச்சு. அவ்வளவு அருமையான ஒரு டேஸ்ட். இது வந்து சப்பாத்தி, பூரி, ரச சாதத்துக்கு காம்பினேஷனாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அருமையான வந்து உருளைக்கிழங்குல செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி.